விவேகானந்தர் சொன்னார், ஆற்றல் மிகுந்த ஒரு 100 இளைஞர்கள் இருந்தால் இந்த நாட்டையே நான் மாற்றி காட்டுவேன். இதே கருத்தை 2010ஆம் ஆண்டு என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதற்காக வேலூர் சிறையில, கொட்டும் சிறையில் அண்ணன் சீமானவர்கள் இருக்கும்போது நாங்கள் பார்க்க போயிருந்தோம். சரியா எனக்கு ஞாபகம் இருக்கு, அது ஒரு ஆகஸ்ட் மாசம் பார்க்க போயிருக்கும் போது முதல் முறை அண்ணன் சீமானவர்களை அப்பதான் நான் பக்கத்துல பாக்குறேன். அப்போ பேரறிவாளன் இந்த பக்கம், ராபர்ட் பயசன் இந்த பக்கம், ரெண்டு பேரும் இப்படி பாடி கார்டு மாதிரி நிக்கிறாங்க. சீமான் அப்படி உட்கார்ந்திருக்காரு வேலூர் சிறையில. அப்ப என்னை யாருன்னே தெரியாது அண்ணனுக்கு. நாங்க போயிருக்கோம் ஒரு 5-6 பேரு. அப்ப சொல்றாரு, என்னை பார்த்தே சொல்றாரு, டேய், மது அருந்தாத, புகை பிடிக்காத, கொள்கை பிடிப்பு கொண்ட ஒரு 100 பேர் ஒரு மாவட்டத்துக்கு இருந்தா இந்த நாட்டையே நான் புரட்டி போட்டோம்னு சொன்னாரு. அது என் காதுக்குள்ள இன்னைக்கு வரைக்கும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த 100 பேரை இல்ல, அதே போல மாவட்டத்துக்கு 10,000 பேர் என்ன சீமான் தயார்படுத்தி விட்டார் என்பதுதான் யதார்த்த உண்மை. தாரிகா சொன்னாங்க, அது மரத்துல ஏறும், அது டிரான்ஸ்பார்மர்ல ஏறும், அது அணில் தயார் செய்த படை, இது அண்ணன் தயார் செய்த படை. தமிழ்நாட்டு இளைஞர்கள் எல்லாம் தற்கூரிகள் என்ற சொல்லுகிற கூட்டத்துக்கு மத்தியில் நாங்கள் தற்கூரிகள், நாங்கள் தமிழ் தேசிய போராளிகள் என்று நிரூபிக்கிற கூட்டம் இந்த திருச்சி அரங்கை நிறைந்திருக்கிற கூட்டம். எல்லாரும் சொன்னாங்க, இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வரணும், இளைஞர்கள் நடத்துற போராட்டம் வெல்லும் அப்படின்னு. ஆனா உண்மையான இளைஞர் படை கொள்கை பிடிப்பு கொண்ட, கோட்பாடு கொண்ட, இலக்கு கொண்ட, லட்சியம் கொண்ட, எதுக்காக இந்த அரசியல் நான் தேர்ந்தெடுக்கிறேன்? இங்க கூடியிருக்கிற 1000 பேர்ட்டையும் 1000 வலையொலியை வைத்து மைக்க வைத்து கேள்வி கேட்டா எல்லாரும் சொல்வா, தமிழ் தேசியம் என்கிற கோட்பாட்டிற்காக நாங்கள் களத்தில் இருக்கிறோம் சொல்வான். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, இலக்கு என்ன, லட்சியம் என்ன? சீமான் ஆட்சிக்கு வந்தால் எப்படி தமிழ்நாட்டின் கடனை அடைப்பார், தற்சார்பு பொருளாதார கொள்கை என்றால் என்ன என்பது எல்லாருக்கும் தெரியும். இதுதான் அண்ணன் தயார் செய்து வைத்திருக்கிற படை. அங்க கொண்டு போய் மைக்கு நீட்டினா உங்க கொள்கை தலைவர்ல 5 பேர்ல யாரு ப்ரோ பிடிக்கும் கேட்டா, ப்ரோ அதெல்லாம் அது வேணாம் ப்ரோ, வேணாம் ப்ரோ, ப்ரோ மைக் கேமரா ஆன்ல இருக்கா, வேணாம் ப்ரோ, கட் பண்ணுங்க ப்ரோன்றான். நான் எல்லா கூட்டத்துக்கும் சாட்டையை போட்டு அனுப்பிச்சு ஸ்லீப்பர் செல் அனுப்பிச்சு விட்டுறது. என்டர்டைன்மெண்ட் தேவைப்படுதுல பொலிட்டிக்கல்ல, அதுக்காக அனுப்பிச்சு விட்டுறது. அங்க போய் கேட்டா இந்த 5 இவர் பேர் சொல்லுங்க, இவர் பேர் தெரியல ப்ரோ, ஆனா புதுசா வந்திருக்கிற ஒருத்தர் எனக்கு பிடிக்கும் ப்ரோ, யாரு? செங்கோட்டையன், கொள்கை தலைவர். அப்புறம் இந்த இல்லங்க உங்க கட்சியில இருந்து ஒருத்தர் ஈரோட்ல கொள்கை தலைவரா இருக்காரு, ஈரோட்ல செந்தில் பாலாஜிங்கிறான். யோ செந்தில் பாலாஜி திமுகயா? அப்ப ஈரோட்ல பெரியார், ஆமா பெரியார் பெரியார், ஆமா அவர் எங்க கட்சியில தான் இருந்தாரு அப்படிங்கிறான். இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் நீங்க எத்தனை லட்சம் வாக்கை வாங்கினாலும் அது குப்பை, அது சோசியல் டஸ்ட்.
நாம நினைக்கலாம், சில பேருக்கு தயக்கம் இருக்கலாம், திமுக பெரிய படையை வச்சிருக்குது, பணத்தை வச்சிருக்குது, விஜய் வந்து மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்காரு, நாம சாதாரண மக்கள், செலவுக்கு கூட காசு இல்லாம இருக்கிறோம், நாம இந்த அரசியலை எதிர்கொள்ள முடியுமா, இந்த அரசியல் நாம் வெல்ல முடியுமா, இந்த சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்கொள்ள முடியுமா என்ற சின்ன தயக்கம் உங்களுக்கு இருந்தால், நமக்காகவே நம்முடைய பாட்டன் வள்ளுவன் 599வது குறளை எழுதியிருக்கிறான். பரியது கூர்ங்கொண்டது ஆயினும் யானை வெறுமும் புலிதா கூறுகின்றான். யானை வந்து உருவத்துல பெருசுதாண்டா. எது யானை? அது ரெட்டை யானையோ ஒத்த யானையோ, யானை உருவத்துல பெருசுதாண்டா, பெரிய கொம்புகளை வச்சிருக்கடா. ஆனாலும் ஒரு புலி தனித்து நின்றால் அந்த யானை பயந்து ஓடும் என்கிறான். ஒரு புலிக்கே யானை ஓடும்னா இந்த மாதிரி ஒட்டுமொத்த புலி, அதுவும் விடுதலை புலி நிற்கும் போது ரெட்டை யானைகளை மொத்த யானை வந்தாலும் இந்த தேர்தல் களத்திலே அது வீழ்த்தும் என்ற நம்பிக்கையோடு நாம் களத்தில் இருப்போம்.